இந்த மாலைதான் ஆப்பிரிக்கா கண்டத்தில் அமேசான் காட்டில் வாழும் ஒரு யோகியால் ஜுலபல தும்பாலா பலபல பம்பாலா என்னும் மந்திரத்தினால் உருவேற்றப்பட்டு அடியேனுக்கு கொடுக்கப்பட்ட கருங்காலி மாலை. என்னோட பொண்ணுக்கு 35 வயசாகுது. கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னால் அவள் பண்ணிக்கவே மாட்டேங்கிறா. அப்புறம்தான் அந்த யோகியை பற்றி கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் இந்த மாலையை வாங்கி போட்ட உடனே என் பொண்ணு உடனே கல்யாணத்துக்கு பண்ணிக்கிட்டா. இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சத்தியமாக நடக்காது.
SGUHAN MEDIA.
Vishwamitra மகரிஷியே நமோ நமஹ. அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம நமஸ்காரங்கள். இது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு 4 மாதம் முன்னாடியே கருங்காலியை பற்றி சொல்லுங்கள், கருங்காலியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போது இன்ட்ரோ வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சுவையாக இருந்திருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்கும் போதெல்லாம் இந்த குழந்தை பிறந்துருமா, கல்யாணம் நடந்துருமா, அதுக்கு அவ்வளோ சக்தி இருக்கா என்ன, இப்படியே எனக்கு பதில் சொல்லி சொல்லி போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரி, இப்போது டேரெக்டாக பதிவுக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலை. சரி, கருங்காலி மாலையோ இல்லை கருங்காலியில் பண்ண விக்கிரகமோ கருங்காலி மந்திர வெடியோ இதுகளுக்கெல்லாம் சக்தி இருக்கா? இதனால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குமா? தனி மனித வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஏற்படும். ஏற்படாது அப்படின்னு ஒரு விஷயம் கிடையாது, கண்டிப்பாக ஏற்படும். முதல்ல அதாவது கடத்தும் தன்மையுள்ள பொருட்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா ஈர்க்கும் தன்மையுள்ள பொருட்கள். ஆன்மீக பொருட்களில் கடத்தும் தன்மையுள்ள பொருட்கள், அப்புறம் ஈர்க்கும் தன்மையுள்ள பொருட்கள். அதில் பல பொருட்கள் இருந்தாலும் இந்த உருத்ராட்சம், அதாவது ருத்ராட்சம், அப்புறம் இந்த கருங்காலி வந்து கடத்தக்கூடிய தன்மை உள்ளது. இப்போ இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு மூலிகையாகவும் பயன்படுது. ஏன்னா அந்த ருத்ராட்சத்தில் வந்து நமக்கு பல வியாதிகளுக்கு மருந்தாகவும் ருத்ராட்சம் பயன்படுது. அது அன்றாட மனித வாழ்வியலில் அந்த பரமேஸ்வரனோட சொரூபமான இருக்கக்கூடிய அந்த ருத்ராட்சத்தை நம்ம வந்து அன்றாட நிகழ்வுகள் எல்லாம் செய்யும் போதும் அதை தொடர்ந்து அணிஞ்சுக்கிட்டே இருக்கலாம். எங்கே ஒரு யாராவது தவறி போயிட்டாங்க அப்படிங்கிறப்போ அப்போ மட்டும்தான் ருத்ராட்சத்தை போட்டுட்டு போகக்கூடாதே தவிர, நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய அத்துணை நேர்மறை செயல்கள் செய்யும் பொழுதும் நம்ம வந்து எல்லாத்துக்குமே சாப்பிடும்போது, தூங்கும்போது, என்ன ட்ராவல் பண்ணும்போது எப்பயுமே நமக்கு வந்து அந்த ருத்ராட்சத்தை அணிஞ்சிக்கலாம். ஆனால் இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அப்படி பண்ண முடியாது.
பல பிரபலங்கள் ரீசண்டாக பல பிரபலங்கள், பல தொழிலதிபர்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு அவங்க உறவுகளை விட்டு பிரிந்திருக்கிறார்கள், வியாபாரத்தில் நொடிந்திருக்கிறார்கள், வாய்ப்புகளை இழந்திருக்கிறார்கள். அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இழந்திருக்காங்க, செஞ்சுருக்காங்க. புரிதல் தன்மை வேணும். அதாவது இப்போ அது எப்படின்னா, நம்ம ஒரு புரிதலே இல்லாமல் எல்லாத்தையும் அதை போட்டால் இது கிடச்சிரும், இதை போட்டால் அதை கிடச்சிரும் அப்படின்ட்டு நமக்கு வந்து வலி வேதனை வந்துருச்சு, நம்ம உடனே எதையாவது ஒன்று பண்ணி நம்ம அதை வந்து அதை போட்டு அதை வாங்கி செஞ்சிடணும் அப்படிங்கிறப்போ என்ன பண்ண முடியும்? நமக்கு காய்ச்சல் அடிக்குது, போய் நமக்கு எப்படியாவது காய்ச்சல், அது நம்ம ஒரு அங்கே மாத்திரைன்னு இருக்குது, யாரோ ஒருத்தங்க ஏதோ சொல்கிறாங்கங்கிறதுக்காக அது வயிற்று வலி மாத்திரையா இல்லை காய்ச்சல் மாத்திரையா இல்லை தலைவலி மாத்திரையான்னு எதுவுமே தெரியாமல் நமக்கு காய்ச்சல் கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வயிற்று வலி மாத்திரையை வாங்கி நல்லா அள்ளி போட்டால் என்ன காய்ச்சல் சரியாகுமா? சரியாகாது. காய்ச்சலோட வயிற்று வலியும் சேர்ந்து வந்துடும். அந்த மாதிரி தான் இப்போது இந்த கருங்காலி மாலையில் வந்து எல்லாரும் பயன்படுத்தலாமா, அதில் எல்லாரும் விற்கிறாங்களே, எல்லாரும் சொல்கிறாங்களே, எல்லாரும் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம், எல்லாருமே பயன்படுத்தலாம். அதுக்கு வரைமுறைகள், வரை அறைகள் அப்படின்னு ஒன்று விதிக்கப்பட்டிருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி மாலை இருக்கு இல்லைங்களா, இந்த கருங்காலி மாலை வந்து அங்காரகனுடைய தன்மை கொண்டது. இப்போ சத்ரு சம்ஹார ஹோமம் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா முதல்ல அதையும் ஒரு பிரதானமான மூலிகையாக இந்த கருங்காலி மரத்தோட குச்சிகள், சமித்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பயன்படுத்துவாங்க, அதில் பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில கோவில்களில் கோபுர கலசங்களில் வைக்கக்கூடிய உள்ள பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஒரு சில கோவில்களில் கொடிமரங்களாக பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஆதிகாலம் தொட்டே பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஒரு சில மாந்திரீகர்களாக இருக்கட்டும், ஒரு சில குருமார்களாக இருக்கட்டும், அவங்க கையில் ஒரு மந்திர வடியாக அதை பயன்படுத்துகிறாங்க. அப்போது கருங்காலியோட அப்போ நம்ம மக்கள் சாதாரணமாக கருங்காலியை அந்த காலத்தில் எப்போ பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாதாரண மக்கள் உலக்கை, அந்த உலக்கையை வந்து அரிசி குத்துறதுக்கு, உமியெல்லாம் குத்தி எடுத்து வைக்கிறதுக்கு இதை பயன்படுத்தினாங்க. அப்போது நம்ம சாதாரண இப்போ வந்து கருங்காலி வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு, எல்லாம் செஞ்சிட்ருக்கு. உண்மையாகவும் அந்த அதாவது ஒரு தரமான கருங்காலி மாலையும், கருங்காலி செங்காலி ரெண்டு வேற வேறு தான், ஆனால் ஒரே வகைக்குள்ளே வருது. அப்போது இதெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம்னு கேட்டால் நிறைய பேர் உண்மையான கருங்காலி மாலை விற்கிறாங்க, சேல் பண்ணுறாங்க. ஆனால் ப்ரொமோட் பண்ணுறது தான் கொஞ்சம் தப்பாக இருக்கே தவிர, அது நிறைய இது வந்து வாங்கி என்கிட்ட நாலஞ்சு பேர் காமிச்சாங்க, இதெல்லாம் உண்மையானதான். நான் அதை செக் பண்ணி பார்த்தப்போ அது உண்மையான மாலைகளாக தான் இருக்குது. அப்போது அப்படியும் விற்கிறாங்க, நம்பி வாங்கலாம். ஆனால் அதை வாங்கினா நம்ம எப்படி பயன்படுத்தணும் அதைத்தான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்படி பயன்படுத்தினா நமக்கு வந்து கண்டிப்பாக எந்த பாதிப்புமே வராது. இதை பதிவாக்க நிறைய பேர் அழிஞ்சது தான் பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலையை போட்டு போட்டு நிறைய பேர், நிறைய குடும்பம், நிறையரோட வாழ்க்கையை அழிஞ்சது தான் வந்து நிதர்சனமாக பார்க்க முடியுது. நான் இந்த வார்த்தையை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஆஹா நான் கஷ்டப்பட்டேன், என் மாலை போட்டதுக்கு அப்புறம் பார்த்தா எனக்கு வேலை கிடச்சிச்சு, நான் வேலைக்கு போயிட்டேன், இப்போ என் குடும்பம் சந்தோஷமாக இருக்குது, அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது இந்த மெயினாக இந்த பதிவுக்குள்ளே நான் வரேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருங்காலி மாலை இருக்குது இல்லைங்களா, கருங்காலி மாலையை வந்து நம்ம வந்து இப்போ ஒருத்தர் கொடுக்குறாங்க, இல்லை ஒருத்தங்க வெயிறாங்க, என்ன சொல்கிறது, நமக்கு வந்து நம்ம வாங்கிக்கிறோம், அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருங்காலி மாலையை நம்ம வந்து 24 மணி நேரம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. கருங்காலி மாலை போட்டுக்கிட்டே மலம் ஜலம் கழிக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை போட்டுக்கிட்டே புலால் உண்ணக்கூடாது. கருங்காலி மாலை போட்டுக்கிட்டே மது அருந்தக்கூடாது. அப்போது இத்தனை விஷயங்கள் கருங்காலி மாலையை போட்டுக்கிட்டே தாம்பத்தியம் பண்ணக்கூடாது. முதல்ல இதெல்லாம் பார்த்தாச்சு, இதெல்லாம் நம்ம பண்ணாமல் இருக்கிறோமா அப்படிங்கிறத யோசிக்கணும். இந்த கருங்காலி மாலை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எல்லா நேரத்துலையும் மது அருந்தும்போது அது சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, ஒரு துக்கமாக இருக்கும்போதும் சரி, தாட்ஸ் நெகட்டிவாக தான் போகும். சந்தோஷமாக இருக்கும்போது பார்த்தேன்ல, அவனை அழிச்சு விட்டேன்ல, அவனை இல்லாமல் பண்ணிட்டேன்ல, நான்லாம் அப்படி இப்படின்னு அப்போது நெகட்டிவ் எண்ணங்கள் மனசில் உருவாகும் அதிகமாக. அப்போது இந்த கருங்காலி அப்படிங்கிறது ஈர்க்கும் தன்மையுடையது, கடத்தும் தன்மையுடையது. அப்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் நம்ம ஆள் மனசுலேருந்து வெளியே வரும்போது அதை ஈர்த்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹிருதயத்துக்குள்ளே அது கடத்திடும். அப்போ கடத்தும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நல்லா தான் இருந்துகிட்டு இருந்திருப்போம், நல்லா தான் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம், பார்த்தா திடீர்னு கஷ்டம் வர ஆரம்பிக்கும், ஒவ்வொரு விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும், ஒவ்வொரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தள்ளுமா தள் தள்ளு. அப்போது அப்படி இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிக்கும். அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து என்ன செய்யறது, நமக்கு இப்படி உடனே பார்த்தா நான் கருங்காலி மாலை போட்டேன், எனக்கு வந்து உடம்புல வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறப்போ நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு வந்து என்னடா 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 கஷ்டம் மேலே கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம மேலும் துன்பப்பட்டுக்கிட்டு இருப்போம், துயரப்பட்டுக்கிட்டு இருப்போம் இல்லைங்களா? அப்போது கருங்காலி மாலை வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எப்போ பயன்படுத்தலாம்? இப்போ நான் சொன்ன விஷயங்களை பார்த்துங்க. மலம் ஜலம் கழிக்கும்போது நம்ம பயன்படுத்தக்கூடாது. இப்போ எது எதில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்போ கருங்காலி மாலை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு ரொம்ப பழமையான கோவில், ஆகர்ஷணமான கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலுக்கு நம்ம போகும்போது இந்த மாலையை போட்டுட்டு போகலாம். ஏன்னா ஆலயத்தில் ஃபுல்லாக இரையாற்றல் நிரம்பி இருக்கும். அப்போது இந்த கருங்காலி மாலையில் வந்து நம்ம போட்டுட்டு போகும்போது அதை ஈர்த்து நம்ம உடம்புக்குள்ளே உள்ள கடத்தும். அடுத்த விஷயம் எப்போ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து சாதனா பண்ணுவாங்க, சில பேர் மந்திர ஜபங்கள் பண்ணுவாங்க, சில பேர் மெடிடேஷன் பண்ணுவாங்க. அந்த டயத்தில் மட்டும், ஏன்னா நம்ம மெடிடேஷன் பண்ணும்போதோ மந்திர ஜபங்கள் பண்ணும்போதோ நம்மளுடைய எண்ணங்கள் கெட்டதை பற்றி அதிகமாக சிந்திக்காது. அப்போது நம்ம அந்த மந்திர உச்சாடனங்கள்ங்கிறது எந்த இறைவனாக வேணா இருக்கலாம். அந்த இறைவனை பற்றி நம்ம மந்திரங்கள் உச்சாடனம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த இறைவனை பற்றியே நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்போது அதை ஈர்த்து அந்த மந்திரத்தோட சக்தியை ஃபுல்லாக அந்த மாலை வாங்கி வாங்கி நமக்கு உள்ளுக்குள்ளே கடத்தும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய மந்திரவாதிகள் இல்லை குருமார்கள் யாராவது வச்சுருப்பாங்க. அதில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு தர்பையை வச்சுக்கிட்டு அந்த கருங்காலி கட்டையில் இவங்க உரு ஏற்றுவாங்க, லட்சக்கணக்கில் உரு ஏற்றிட்டு அதை எப்போ பண்ணுவாங்க, அது உரு எந்த தெய்வத்தை உபாசனை பண்ணுறாங்களோ ஏற்றிட்டு யாருக்காவது கஷ்டம்னு வரும்போது இப்படி கண்ணை மூடிட்டு அந்த கருங்காலி மாலையில் அந்த ஆற்றல் ஃபுல்லாக நிறைஞ்சு கருங்காலி கம்புலையோ வடியிலையோ அது நிறைஞ்சு இருக்கும்போது அதை அந்த சக்தியை பயன்படுத்தி இவங்களுக்கு என்ன தேவை, என்ன கஷ்டம், ஆசீர்வாதம் பண்ணுறது, அதை கேட்டு சொல்கிறது, தீய சக்திகளை விரட்டுறது, இதுக்கெல்லாமே அப்படித்தான் பயன்படுத்துவாங்க. அப்போது இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சில பேர் நல்லா தான் இருப்பாங்க, நான் நல்லா தான் இருக்கேன், நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மனிதன் அவனோட வாழ்க்கை சாதாரணமாக ஒரு மனுஷனோட வாழ்க்கை நவகிரகங்களோட கோட்பாடில் தான் இயங்குது. அப்படி இருக்கும்போது இவன் வந்து ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பான். அதுக்கப்புறம் இன்பம் துன்பம் ஏற்றம் இறக்கம் இது அன்றாட மனுஷனோட வாழ்க்கையில் அவனுடைய கர்ம வினையை பொறுத்து நடக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கருங்காலி மாலை பற்றி சொன்னோம்னா இவனுக்கு கஷ்டமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த பேட் டைம் முடிஞ்சு இந்த பிளானட்ஸ் எல்லாம் இயற்கையான விதிப்படியே ஒரு நல்ல விஷயத்துக்கு ட்ராவல் ஆக போகுது, அதாவது கரெக்டான பொசிஷனை நோக்கி ட்ராவல் ஆக போகுது. அப்போ அவனுக்கு என்ன நடக்கும், நல்லது தான் நடக்கும். அப்போ அவனுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 20 லட்சம் இல்லை ஒரு 30 லட்சம் லட்சத்துக்கு மேலே பணம் இதெல்லாம் வருமானம்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு கூட சூழ்நிலை. அப்போ இவன் என்ன பண்ணுவான், நேராக போவானா, கருங்காலி மாலை வாங்கி போடுவானா. அப்போ கருங்காலி மாலை வாங்கி இவன் போட்டால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு வர இயற்கையாக கிடைக்க வேண்டியது 30லேருந்து 40 லட்சம். ஆனால் இதை டைமும் மாறிடுச்சு. அப்போ இவன் வாங்கி போட்டிருப்பானா, பார்த்தா இவன் மனசுக்குள்ள எண்ணங்கள் வந்து அதிகமாக வந்து நெகட்டிவ் தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து கருங்காலி மாலை வாங்கி போட்டிருக்கான், எல்லாம் செஞ்சுருக்கான், ஆனால் இந்த மாலை போட்டதுக்கப்புறம் இந்த நெகட்டிவ் தாட்ஸை ஃபுல்லாக அந்த மாலை ஈர்த்ததுனால அவனுக்கு 30 லட்சம் கிடைக்க வேண்டிய இடத்துல 10 லட்சம் தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அப்போது இவனுக்கு தெரியாது கிரகச்சாரம் ஏற்கனவே மாறிடுச்சு, அப்போது அதனால நமக்கு இந்த பணம் கிடச்சிருக்கு அப்படின்னு தெரியாது. ஆனால் இங்கே இவன் நினைக்கக்கூடியது என்ன, அந்த கருங்காலி மாலையை நான் அணிந்ததால் தான் எனக்கு இந்த 10 லட்சம் கிடச்சிதுன்னு. ஆனால் இவன் வந்து இந்த கருங்காலி மாலை வாங்கி போட்டு நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணியிருந்தா 30 லட்சம் கிடச்சிருக்கும். ஆனால் அவன் அப்படி ஃபாலோ பண்ணல. பாத்ரூம் போகும்போது, நடக்கும்போது, தாம்பத்தியம் போது, புலாலும் போது இப்படியே பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது இயற்கையாக அவனுக்கு ஒரு 30 லட்சம் கிடைக்க வேண்டிய இடத்துல ஒரு 10 லட்சம் கிடைக்கும். அப்போது அவனுடைய மன எண்ணங்கள் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கருங்காலி மாலை போட்ட உடனே அப்போ அவனோட அன்றாட வாழ்க்கையில் அதான் அபரிமிதமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா கம்மியாக, அதை கொஞ்சமாக தான் நடக்கும். அது அவனுக்கு அது பெருசாக தெரியும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு இன்னும் ஒரு 7 வருஷத்துக்கு கிரகச்சாரம் சரியில்லைங்கிறப்போ திரும்ப போய் இந்த கருங்காலி மாலையை வாங்கி போட்டு இந்த நான் செய்யக்கூடாதுன்னு சொன்ன விஷயத்தெல்லாம் இவங்க செய்யும்போது ஆல்ரெடி துன்பப்பட்டுட்டு இருப்பாங்க, இன்னும் படுகுழிக்குள்ளே போயிடுவாங்க. ஏன்னா அந்த மாலை அதை இவங்களோட நெகட்டிவ் ஆற்றலை ஈர்த்துக்கிட்டே இருக்கும். அப்போது கருங்காலி மாலை அனைவருமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம், அதில் தப்பு இல்லை. நான் சொன்ன மாதிரி எப்போ பயன்படுத்தலாம், கோவிலுக்கு போகும்போது பயன்படுத்தலாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தர்மம் செய்யும்போது பயன்படுத்தலாம், தியானம் செய்யும்போது பயன்படுத்தலாம், மந்திர உச்சாடனங்கள் செய்யும்போது பயன்படுத்தலாம். அது அந்த நேரங்களை தவிர்த்து மற்ற ஒரு அழகான ஒரு சிகப்பு துணியிலையோ பையிலையோ போட்டு முடிஞ்சு வைத்து விடுவது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கருங்காலி மாலை போட்டுட்டு இருக்கேன், என்ன அது காப்பாற்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ ஒரு காட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு கால் அதாவது பயங்கரமாக காலெல்லாம் வலிக்குது, தலை சுற்றுது, கீழே விழுகிற அளவுக்கு நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த கருங்காலி மாலை எப்படி வேலை செய்யும்? அப்போ நான் கருங்காலி மாலையை போட்டுக்கிட்டேன் உடனே நான் வந்து போக வேண்டிய இடத்துக்கு அப்படியே ஒரு சடக்கு போடுற நேரத்தில் நான் பறந்து அங்கே போய் உக்காந்துருவேனா? கண்டிப்பாக கிடையாது. அப்போது நான் சொன்ன மாதிரி பயன்படுத்தி அந்த கருங்காலி மாலையை நான் போடுறேன்னா என் கால் வலிக்கிறது வலிக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் என்ன பண்ணும் இந்த கருங்காலி மாலை, நீ போக வேண்டிய இடத்த கொஞ்சம் கால் வலியை கம்மி பண்ணி உன்னை போய் அந்த இடத்துல சேர்க்க வைக்கிறதுக்கான சக்தியை அந்த கருங்காலி மாலை அந்த நேரத்தில் கொடுக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படித்தான் இது வேலை செய்யுமே தவிர நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் அப்படி இப்படி ஆஹா ஓஹோ அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எதிர்மறையாக செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் நிறைய பேர் இதை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா ஈர்க்கும் ஆற்றல் உடையது. அப்போது கருங்காலி மாலையை பற்றின சந்தேகங்கள் உங்களுக்கு தீர்ந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். சிவோகம்.